பேரானந்தம் உங்களுக்குள்ளேயே. Bliss is within. அருளியது ஸ்ரீ சுவாமி சிதானந்தா. உங்களை நீங்களே பாதுகாத்து கொள்ளுங்கள். அருள் ஒளி பரப்பும் அமரத்துவம் பெற்ற ஆத்மஸ்வரூபியே, ஆண்டவனின் அருளையும் அன்பையும் பெற்று திகழும் குழந்தைகளை நமது அறநூல்களின் கருத்துக்களை சுருக்கி தருகிறது பகவத்கீதை. நீங்கள் கீதையை முழுமையாக ஆழ்ந்து படித்தால் வேறு எந்த அறநூலையும் படிக்க தேவையில்லை. ஏனெனில் அனைத்து அறநூல்களின் ஆன்மீக கருத்துகளும் பகவத்கீதையில் சொல்லப்பட்டிருக்கின்றன. பகவத்கீதையை நாம் ஆழ்ந்து படிக்கும்போது அதிலுள்ள ஒவ்வொரு சொல்லுக்கும் உள்ள முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளுகிறோம். அனித்தியம் அசுகம் லோகம் இமம் பிராப்ய பஜஸ்வ மாம் என்ற ஸ்லோகத்தை மைய கருத்தாக கொண்டு நேற்று நான் உரையாற்றினேன். கவலையும் உண்மையற்ற மகிழ்ச்சியும் நிறைந்த இவ்வுலகில் பிறந்திருக்கும் நீ என்னை வணங்கு என்று பகவான் கீதையில் கூறுகிறார். கவலையையும் வேதனையையும் கடந்து சென்று உண்மையான பேரானந்தம் அடையும் வழி இதுதான். ஆகவேதான் பகவான் இந்த உலகின் இயல்பையும் இதை கடந்து அப்பால் செல்லும் வழியையும் எடுத்துரைக்கிறார். அனித்தியம் அசுகம் என்பது உலகின் இயல்பை குறிக்கிறது. இமம் பிராப்ய பஜஸ்வமம் என்பது இந்த உலகில் நீங்கள் பெறும் சுகமில்லா அனுபவத்திலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்வதற்காக சொல்லப்பட்ட வழிமுறையாகும். இன்று ஜெகத்குரு ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்ன மற்றொரு கருத்தை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். உத்தராத் ஆத்மநாத் மானம். ஒரு சந்தர்ப்பத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, இந்த ஆத்மா ஆத்மாவாலேயே பாதுகாக்கப்பட வேண்டும். நீ உன்னையே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நீயே உனது காவலன் என்று கூறினார். பழமைவாதிகளான நமது கிறிஸ்தவ சகோதரர்கள் சிலர், குறிப்பாக ஜெர்மன் கத்தோலிக்கர்கள், இயேசு கிறிஸ்து மட்டுமே ஒருவரை காப்பாற்ற முடியும், வேறு எவராலும் காப்பாற்ற முடியாது என்ற கொள்கை உடையவர்களாக இருக்கிறார்கள். உங்களை நீங்களே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று பகவான் சொல்லியிருப்பதற்கும் இதற்கும் முரண்பாடு உள்ளதா? முரண்பாடு இல்லை. கடவுளின் கருணையை ஒரு மனிதனுக்கு முக்தி அளிக்க வல்லது என நாமும் அறிவோம். அவர்கள் இயேசுநாதர் என்று சொல்கிறார்கள், நாம் கடவுளின் கருணை என்று சொல்லுகிறோம். இறுதியில் இரண்டும் ஒன்றே. ராமானுஜரின் தத்துவம் இந்த சரணாகதி தத்துவத்தின் அடிப்படையிலேயே உருவாகி இருக்கிறது. இறைவனிடம் சரணாகதியை அடைகிற ஒருவன் காப்பாற்றப்படுகிறான். பரிபூரண சரணாகதி அடையாத மனிதன் காப்பாற்றப்பட மாட்டான். தனி மனிதன் தனது பாவங்களை ஒப்புக்கொண்டு அவற்றை கழுவ முயற்சிக்கிறவரை முன்பு தான் செய்த பாவங்களுக்காக வருந்தி இயேசுநாதர் தான் தன்னை காப்பாற்ற வல்லவர் என்று நம்பி, இயேசுநாதரே என்னை காப்பாற்ற உங்களால் தான் முடியும், ஆகவே வருக, என் பாவங்களை போக்கி என்னை காப்பாற்றி அருள் புரிக என்று பிரார்த்திக்கிறவரை அவரை காப்பாற்ற முடியாது. இதை செய்யாவிடில் அவரை இயேசுநாதரால் கூட காப்பாற்ற முடியாது. இதை செய்தால் இயேசுநாதர் என்னை நோக்கி வா, என் மூலம் பரம பிதாவை அடையலாம் என்று சொல்லுவார். ஆகவே முதல் முயற்சி தனிநபரிடமிருந்து தொடங்க வேண்டும். நான் செய்த பாவங்களுக்காக நான் வருந்துகிறேன், இனி பாவம் செய்ய மாட்டேன்.
இயேசுநாதரே என்னை காப்பாற்றுங்கள், உங்களால் மட்டுமே என்னை காப்பாற்ற முடியும் என்று அவர் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதற்கு பிறகுதான் இயேசுநாதர் அவர் மீது கருணை கொண்டு அவரை காப்பார். இந்த தெய்வீக சட்டத்தை நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும். கடவுளின் கருணையே நம்மை காக்க முடியும் என்று நம்ப வேண்டும். கடவுள்தான் நம்மை காக்க முடியும் என்ற நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் கடலில் மூழ்கி உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக கற்பனை செய்து கொள்வோம். நடுக்கடலில் கப்பலில் பழுது ஏற்பட்டதால் இந்த மனிதன் உட்பட 50 அல்லது 100 பேர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக கொள்வோம். அப்போது அந்த வழியாக ஒரு கப்பல் வருகிறது. இவர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை பார்த்து அந்த கப்பல் மாலுமி உயிர்காக்கும் கயிறு ஒன்றை வீசி எறிகிறார். உயிருக்கு போராடுகிறவர் அந்த கயிற்றை கெட்டியாக பிடித்து கொண்டால் அவரை மாலுமி காப்பாற்றுவார். இல்லையெனில் அவரை காப்பாற்ற முடியாது. ஆகவே உயிர் பிழைப்பதும் தண்ணீரில் மூழ்கி இறப்பதும் தனி மனிதன் செய்யும் முயற்சியை பொறுத்தே இருக்கிறது. தற்காப்பு முயற்சியில் ஈடுபடுகிற மனிதன் தான் காப்பாற்றப்படுவான். இந்த நோக்கில் உத்தரேத் ஆத்மனாத்மானம் என்று பகவான் சொன்னதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கருணைக்காக இயங்கும் மனிதன் மீது கடவுள் கருணை பொழிகிறார். தனது கடந்த கால தவறுகளுக்காக மனிதன் வருந்த வேண்டும். இதை ஒவ்வொரு மனிதனும் தனக்குத்தானே செய்து கொள்ள வேண்டும். எவ்வளவு முட்டாள்தனமாக வாழ்ந்திருக்கிறேன், எவ்வளவு தவறுகளை செய்திருக்கிறேன், இனி ஒருபோதும் இவ்வாறு செய்ய மாட்டேன் என்று வருந்தி கதறவர்களுக்கே கடவுள் கருணை புரிந்து உதவுவார். இது ஒவ்வொரு மனிதனும் தனக்கு தானே செய்து கொள்ள வேண்டியது, வேறு எவரும் செய்ய முடியாதது. பசியில் இருக்கும் உங்களுக்காக உங்கள் தாயார் உணவு தயார் செய்து உங்கள் முன்னால் எடுத்து வைக்க முடியும். ஆனால் அந்த உணவை நீங்கள் உண்டால்தான் உங்கள் பசி ஆறும். சமைத்த உணவை தாயார் தானே உண்டால் உங்கள் பசி ஆறாது. மருந்தை டாக்டரை சாப்பிட்டால் நோயாளி நலம் பெற முடியாது. நோயாளி மருந்து சாப்பிட்டால் தான் அவரது நோய் குணமாகும். ஒரு நோயாளியை தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்து கவனித்தாலும் உயிர் வாழ வேண்டும் என்ற ஆசை அந்த நோயாளிக்கு இருந்தால்தான் அவரை காப்பாற்ற முடியும் என்று சொல்லுகிறார்கள். அந்த ஆசை இல்லாதவரை காப்பாற்ற முடியாது, அவர் இறந்து விடுவார். ஆகவே நோயாளியின் ஒத்துழைப்பு அவசியம். நான் மரணமடையக்கூடாது, நான் வாழ வேண்டும் என்ற மன உறுதி அவரிடம் இருக்க வேண்டும். அப்போது எதுவும் சாத்தியமாகிறது. ஆகவேதான் பகவான் உத்தரேத் ஆத்மனாத்மானம் என்று கூறுகிறார். ஜீவாத்மாவை காப்பாற்ற ஜீவாத்மாவால் தான் முடியும். அதாவது அறியாமை, அஞ்ஞானம், மாயை என்னும் இருளில் இருக்கிற ஜீவாத்மா ஒளியை நாடி வர வேண்டும். மனிதன் மாயையிலிருந்து விடுபட்டு விவேகம், நற்சிந்தனை, பகுத்தறிவு கொள்ள வேண்டும். இதைத்தான் அப்பியாசம் என்கிறோம். அப்பியாசம் மூலம் எந்த சூழ்நிலையையும் கடந்து செல்ல முடியும். சரியான முயற்சியில் ஈடுபட விருப்பம் கொள்ளுங்கள். அப்பியாசம் என்பது தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் தீவிர முயற்சியாகும். தோல்வியை ஒப்புக்கொள்ளாமல் வெற்றிக்காக மேற்கொள்ளப்படும் தீவிர முயற்சியாகும். நான் வெற்றியடையலாம், நான் வெற்றி காண முடியும், நான் வெற்றி காண்பேன் என்ற எண்ணத்துடன் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். இப்படி முயன்றால் எதனையும் அடையலாம். கரதே கரதே அப்பியாசக ஜடமதி ஹோதா ஜகன் என்று வடமொழியில் ஒரு பழமொழி வழக்கில் உள்ளது. தொடர்ந்து செய்யப்படும் முயற்சியினால் மந்த புத்தி உள்ளவனும் அறிவாளி ஆகிறான் என்பது இதன் பொருள். மற்றொரு உதாரணத்தையும் சொல்லலாம். இந்தியாவில் உள்ள சில கிராமங்களில் வீடுகளில் உள்ள கிணறுகளின் மேல் சலவை கல்லை போட்டிருப்பார்கள். கிணற்றில் தண்ணீர் இறைக்க வாளியால் தாம்பு கயிறு கட்டப்பட்டிருக்கும். இந்த கயிறு தேங்காய் நாரால் பின்னப்பட்டிருக்கும். அந்த வீட்டு பெண் இந்த கிணற்றில் தண்ணீர் எடுக்க செல்லும் போது தனது காலை சலவைக்கல் மீது வைத்து கொண்டு இறைப்பார்கள். தண்ணீர் இறைக்கும் போது கயிறு சலவை கல்லில் உராய்வதால் அந்த கல் தேய்ந்து போகும். இந்த தேய்மானத்தால் சலவை கல்லில் பிறை சந்திரன் போன்ற வடிவம் பெற்றிருக்கும். ஆவதா ஜாவதா ரசாரி சிலா பர் கராத் நிஷான். மேலும் கீழும் போய் வரும் கயிறு சலவை கல்லில் தனது முத்திரையை பதிக்கிறது. அது தனது பணியை தொடர்ந்து செய்ததே இதற்கு காரணம். ஆகவே மனிதன் தொடர்ந்து முயன்றால் தெய்வீக பண்புடன் விளங்குகிறான். அப்பியாசத்தின் சாரம் இதுதான். ஆகவேதான் ஒவ்வொரு மனிதனும் இந்த அப்பியாசத்தில் ஈடுபட வேண்டும் என்று பகவான் கூறுகிறார். இதற்குரிய பலன் தானாக கிடைக்கும். ஸ்காட்லாந்து மன்னன் புரூஸ் பற்றிய கதை ஒன்றை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். அவன் போரில் தோற்றதும் விரக்தி அடைந்து தனிமையை நாடினான். ஒரு குகையில் ஒளிந்து வாழ்ந்து வந்தான். அங்கு ஒரு நாள் அவனுக்கு ஒரு அற்புத காட்சி கிடைத்தது. அந்த குகையின் கூரையில் இருந்த சிலந்தி தரையில் விழுந்தது. அது அப்படி விழும்போது கூரையில் இருந்த ஒரு நூல் இழையை நெய்து கொண்டே வந்தது. தரையில் விழுந்ததும் மீண்டும் அந்த நூல் இழை மூலம் கூரை நோக்கி ஏறியது. மீண்டும் விழுந்தது, மீண்டும் ஏறியது. இப்படி ஓரிரு முறை அல்ல, 8 முறை செய்தது. 9வது முறை அது மேலேறி கூரையை அடைந்து விட்டது. இதை பார்த்து கொண்டிருந்த மன்னன் மனநிலை மாறியது. நான் ஒரு முட்டாள். இந்த ஒரு பூச்சி இவ்வளவு விடாமுயற்சி செய்கிறது, வெற்றி கொள்கிறது. நான் ஏன் விரக்தி அடைய வேண்டும் என்று எண்ணினான். அது சிலந்தி மன்னனை உற்சாகப்படுத்தியது. முயற்சி செய், மீண்டும் முயற்சியில் இறுதி வெற்றி உனதே என்று அது அவனுக்கு நம்பிக்கை ஊட்டியது. பிறகு மன்னன் குகையிலிருந்து வெளியே வந்து போரிட்டு வென்று மீண்டும் அரசை கைப்பற்றினான். நீங்களும் இப்படி முயற்சி செய்ய வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் தன்னம்பிக்கை கொள்ள வேண்டும். அனைத்து விஷயங்களிலிருந்தும் மனிதன் ஊக்கம் பெற வேண்டும். குரு உனக்கு வழிகாட்ட முடியும். குரு உனக்கு உற்சாகம் தர முடியும், ஊக்கப்படுத்த முடியும், துணிச்சலையும் தோற்றுவிக்க முடியும். ஆனால் ஆன்மீக முன்னேற்றம் என்ற ஏணியின் ஒவ்வொரு படியிலும் நீதான் காலை பதித்து முன்னேற வேண்டும். உனக்காக குரு சாதனை செய்ய முடியாது. சாதனையில் ஈடுபட வேண்டியது சாதகனின் கடமையாகும் என்று குருதேவர் சொல்லுவது வழக்கம். ஆன்மீக வாழ்க்கை உன்னத பேரானந்தம் அடைதல் என்பது தீவிரமான தொடர்ச்சியான சிரத்தை மிக்க முயற்சியாகும். உத்தரேத் ஆத்மானாத்மானம் என்பதன் பொருள் இதுதான். மாயையிலும் அறியாமையிலும் மூழ்கி இருக்கும் ஆத்மாவை, இருளிலும் பந்தத்திலும் சிக்கிக் கொண்டிருக்கும் ஆத்மாவை அவற்றிலிருந்து விடுவித்து விழிப்பு நிலைக்கு உயர்த்த வேண்டும். பிறகு ஆன்மீக விழிப்புணர்வே உங்களை மேல்நிலைக்கு கொண்டு செல்லும் சக்தி ஆகிறது. ஆன்மீக விழிப்புணர்வு ஏற்படுகிற வரை பகுத்தறியும் ஆற்றல் வேண்டும். லட்சியத்தால் ஊக்குவிக்கப்பட்டதாக இந்த அறிவாற்றல் அமைய வேண்டும். இந்த அறிவாற்றல் நீடித்து நிலைத்திருக்க வேண்டும். நமக்கு நல்வழி காட்ட வேண்டும். இந்த அறிவாற்றலை வளர்த்து கொள்ள நாம் நல்ல அறநூல்களை படிக்க வேண்டும். துறவிகளை தரிசித்து அவர்களின் அருளுரைகளை அறிவுரைகளை, உபதேசங்களை கேட்க வேண்டும். இவ்வழியில் லட்சிய பிடிப்பு கொண்ட அறிவாற்றல் வலுப்பெறுகிறது. இவ்வாறு சுவாத்தியாயம், சத்சங்கம், சிரவணம், உற்சாகம் தரும் அருளுரைகளை கேட்டல் மூலம் ஊக்கமும் பலமும் பெற வேண்டும். இத்தகைய அறிவாற்றல் ஆன்மீக சாதகனுக்கு நண்பனாகிறது. இந்நிலையில் அறிவாற்றல் தூய்மைப்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. நாம் இதனை சுத்த புத்தி, விவேகாத்மா புத்தி என்று சொல்கிறோம். இப்போது புத்தி ஆன்மீக விவேகத்தின் மூலம் பக்குவப்படுத்தப்பட்டிருக்கிறது. புலன்களை நாடி ஓடும் அடிமனதை இந்த சுத்த புத்தி நன்னெறிப்படுத்தி உயர்த்துகிறது. இந்த வகையில் நீங்களே உங்களின் பாதுகாவலனாக இருக்க வேண்டும். இதையே பகவான் கிருஷ்ணர் தெளிவாக கூறியுள்ளார். நிமிர்ந்து நில்லுங்கள், துணிந்து செயல்படுங்கள், தன்னம்பிக்கை கொள்ளுங்கள், மன அமைதியுடன் இருங்கள். இறைவனின் உதவியுடன் என்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்களிடம் தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். ஆணவம் அகந்தை இருக்கக்கூடாது. என்னால் எதையும் சாதிக்க முடியும், ஆனால் இறைவனின் உதவியுடன் மட்டுமே அந்த சாதனையை என்னால் செய்ய முடியும் என்ற எண்ணம் உங்களிடம் இருக்க வேண்டும். இத்தகைய தன்னம்பிக்கையுடன் தான் அனுமான் கடலை தாண்டினார். இந்த சாதனையை நிகழ்த்திய அவர் அகங்காரம் கொள்ளவில்லை. ராமநாமத்தின் சக்தியுடன் எதைத்தான் என்னால் செய்ய முடியாது என்று அவர் கூறினார். அவர் அத்தகைய தன்னம்பிக்கையை, ஆன்மீக நம்பிக்கையை கொண்டிருந்தார். இந்த நம்பிக்கை இறை நாமத்தின் மீது அவர் கொண்டிருந்த நம்பிக்கையை ஆதாரமாக கொண்டுள்ளது. ஆகவே ஒவ்வொருவரிடத்திலும் இத்தகைய தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். அகங்காரம் இருக்கக்கூடாது. ஆகவே துணிவு, தன்னம்பிக்கை, தெய்வ சக்தியில் முழு நம்பிக்கை ஆகியவற்றின் துணை கொண்டு ஒவ்வொருவரும் சரியான திசையில் நடைபோட வேண்டும். சுய கட்டுப்பாடின்மை சாதகனின் மாபெரும் எதிரி. சுய கட்டுப்பாடு சாதகனின் மாபெரும் நண்பன். உங்களை நீங்களே உயர்த்தி கொள்ள வேண்டுமானால் உங்களிடத்தில் தன்னடக்கம், புலனடக்கம் இருக்க வேண்டும். தூய்மையற்ற ஆசைகளை நீங்கள் வெற்றி கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களை நீங்களே உயர்த்தி கொள்ள முடியும். மாறாக நீங்கள் புலன்களுக்கும் ஆசைகளுக்கும் அடிமையாகிவிட்டால் உங்களை நீங்கள் உயர்த்தி கொள்ள முடியாது. உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளுவீர்கள். புலன்களையும் ஆசைகளையும் அடக்க முடியாவிட்டால் உங்களை நீங்களே தண்டித்துக் கொள்ளுங்கள். இன்று நான் உணவு உட்கொள்ள மாட்டேன், ஏனெனில் நான் எனது செயலில் தோற்று போய்விட்டேன். 4-5 முறை நீங்கள் இப்படி செய்தால் மனம் எச்சரிக்கையாக இருக்கும். ஏனெனில் அது உணவை இழக்க தயாராக இருக்காது. தனக்கு தானே இப்படி தண்டனை அளித்துக் கொள்ளுவதை குருதேவர் மிகவும் விரும்புவார். குருதேவர் இதை மகாத்மா காந்தியிடமிருந்து கற்றுக்கொண்டார். ஆத்ம பரிசோதனை செய்வதையும் தன்னைத்தானே தண்டித்துக் கொள்வதையும் மகாத்மா காந்தி வழக்கமாக கொண்டிருந்தார். ஆகவே குருதேவர் ஆன்மீக நாட்குறிப்பில் தனக்குத்தானே தண்டனை அளித்துக் கொள்ளுவதற்கும் ஒரு இடம் அளித்திருந்தார். உங்கள் உறுதிப்பாட்டில் எத்தனை முறை நீங்கள் தோற்று போனீர்கள்? புலன்களை அடக்க முடியாமல் எத்தனை முறை தோற்று போனீர்கள்? எத்தனை முறை உங்களால் கோபத்தை அடக்க முடியவில்லை? எத்தனை முறை உங்களை நீங்களே தண்டித்துக் கொண்டீர்கள் என்ற விவரங்களை அந்த நாட்குறிப்பில் நீங்கள் காணலாம். உங்களுக்கு நீங்களே வழங்கிக் கொள்ளும் தண்டனை பல வகைப்பட்டது. நீங்கள் தோட்டத்தின் மையத்தில் ஒற்றை காலில் நின்று கொண்டு 50 மாலைகள் ஜபம் செய்யலாம். இது ஒரு வகை. உணவு உட்கொள்ளாமல் இருப்பது மற்றொரு வகை. ஒரு வாரத்தில் உப்பில்லா உணவை உண்பது கடுமையான தண்டனை. இது மனதுக்கு அளிக்கப்படும் மிக கடுமையான தண்டனை. ஆனால் இதுவே உண்மையான ஆன்மீக ஒழுக்கம். ஏனெனில் உங்களை நீங்களே உயர்த்தி கொள்ளும் செயல்முறையின் அங்கமாக இது அமைந்திருக்கிறது.
இந்த செயல்முறையினை நீங்கள் நடைமுறையில் கடைபிடிக்க வேண்டும். அப்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறி அருளிய உத்தரேத் ஆத்மனாத்மானம் என்ற திருவாக்கின்படி நீங்கள் வெற்றி அடைவீர்கள். ஹரி ஓம் தத் சத். ஓம் தொடரும்.